வணக்கம். இன்றைக்கு ஐப்பசி ஒன்று பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைக்கு ஐப்பசி ஒன்று கிருத்திகை நட்சத்திரமோடு கூடி வந்திருக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு நாளாகவே பார்க்கப்படுது. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு விரதம் தான் வந்து கிருத்திகை விரதம். இந்த நாளில் வந்து முருகப்பெருமானை நம்ம வழிபடுறதுனால நினைத்தது வந்து நிறைவேறும், குழந்தை பாக்கியம் வந்து கிட்டும், உயர் பதவிகள் கிட்டும், கடன் பிரச்சனைகள் நீங்கும். இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான நெய்வேத்தியம், ஆறு வகையான மலர்கள் இதெல்லாம் கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வதனால இன்னும் மிகுந்த பலன்கள் கிடைக்கும். ஆனால் முடியாதவங்க சர்க்கரை பொங்கல் மட்டும் நெய் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானை நினைத்து வந்து நம்ம இந்த ஒரு விளக்கை ஏற்றுவதனால நமக்கு கடன் பிரச்சனைகள் முதல்ல நீங்கும். அதுக்கப்புறம் வீடு நிலம் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகளும் நீங்கும். இந்த இந்த விளக்கை எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மொத ஒரு பித்தளை அல்லது செம்பு தட்டு அல்லது தாம்பலம் எடுத்து வைத்து கொள்ளலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கும்ல அந்த துவரம் பருப்பை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த தாம்பலத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மண் அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி தீபம் ஏற்றுறதுனால உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது மொத வந்து நீங்கள் தான் வந்து உங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து வேண்டுறதுனால பலன் வந்து இன்னும் விரைவில் வந்து கிடைக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், உயர் பதவி, இல்லை செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி என்ன பிரச்சனையோ அந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து மனதில் நினச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது செண்பகம் அல்லது செம்பருத்தி அல்லது செவ்வரளி அல்லது சிவப்பு ரோஜா இதில் ஏதாவது ஒரு பூக்களை வந்து எடுத்து வைத்துக்கோங்க. இந்த பூக்களை வச்சு இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை அல்லது இருபத்தி ஏழு முறை அல்லது ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அப்படி சொல்கிறப்ப முருகனை அர்ச்சனை பண்ணிக்கொண்டே சொல்லணும். மந்திரத்தை பார்த்துடலாம். ஓம் வன்னிதேகாயை வித்மஹே மகாதபாயை தீமஹே தன்னோ கிருத்திக பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் வந்து ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு முறை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ இந்த எண்ணிக்கையில் நீங்கள் வந்து சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்தது வந்து நினைத்த காரியம் கண்டிப்பாக வந்து வெற்றி அடையும்.
அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நெய்வேத்தியம் எல்லாமே நீங்கள் படைத்து தீபதூப ஆராத்தி காட்டி அதுக்கப்புறம் வேல் இருந்துச்சுன்னா வேலுக்கும் பூஜை வந்து பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்கு வந்து அந்த விளக்குக்கு கீழே வச்சுருக்க துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த துவரம் பருப்பை உங்கள் வீட்டில் இருக்க இல்லாட்டி உங்கள் வீட்டு அருகில் இருக்க ஒரு வாழை மரம் இருக்கும்ல, அந்த வாழை மரத்துக்கு அடியில் கொண்டு போய் உங்களோட வேண்டுதலை நினைத்துட்டே அந்த வாழை மரத்துக்கு அடியில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த விளக்குக்கு அடியில் இருக்க ஐந்து ரூபாய் நாணயத்தை துவரம் பருப்பு டப்பா கிச்சனில் இருக்கும்ல, அந்த துவரம் பருப்பு டப்பாவில் கொண்டு போய் அதை வந்து கீழே ஒளிச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். இந்த நாளில் நீங்கள் மாலை விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு சென்றும் நீங்கள் விளக்கேற்றலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வந்து மூன்று விளக்குகள் வந்து ஏற்றலாம். திருமண தடைகள் வந்து நீங்கள் நல்ல துணைகள் வந்து கிடைக்க வந்து ஒன்பது விளக்குகள் வந்து ஏற்றலாம். வீடு கட்டுற பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் வந்து ஆறு ஆறு விளக்குகள் வந்து கோயிலில் வந்து ஏற்றலாம். அதே மாதிரி இந்த நாளில் வந்து கோயிலுக்கு சென்றோ இல்லாட்டி ஏழை எளியவர்களுக்கோ ஒரு ஆறு பேருக்கு வந்து நீங்கள் துவரம் பருப்பு ஒரு அரை கிலோ வீதமாச்சும் நீங்கள் தானம் கொடுப்பது வந்து உங்களோட வேண்டுதலை வந்து முழுமைப்படுத்தி கொடுக்கும். உங்களோட வேண்டுதல்களுக்கு வந்து தடைகள் எல்லாமே நீங்கி ஒரு வித வழி வந்து பிறக்கும். இதை வந்து நீங்கள் செய்து பலனடையுங்கள். இன்றைய நாளில் விளக்கு வந்து ஏற்றுவது நல்லெண்ணெய் விளக்கு இல்லாட்டி நெய் விளக்கு வந்து ஏற்றலாம். இரண்டு பஞ்சு திரிகளை வந்து ஒன்றாக திரித்து வந்து ஏற்றணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.